எம்கே ப்ரோ பாய் சொல்லியாச்சு. எம்கே ப்ரோ பாய் எம்கே அப்படிங்கிறாங்க. என்னாச்சு Mugil bro, Sri bro, SK bro, என்ன ஆச்சு? காதல் காதல் ரோஜாவே அதானே இல்லையா? காதல் ரோஜாவே பூச்செடி சொல் சொல். ஆமா ஆமா, அதே பாட்டு தான். இன்னும் கொஞ்ச நேரம் மேலாக வாசியுங்கள், வருவாங்க அக்கா. ஓகே ஸ்ரீ ப்ரோ. என்னாச்சு ஏதாச்சு? என்னாச்சு ஏதாச்சு? பைத்தியம்தான் முத்தி போச்சு. ஆமா எஸ்கே ப்ரோ. சொல்லுங்கக்கா. என்னது ஸ்ரீ ப்ரோ? என்ன சொல்லணும்? ஐயோ அண்ணா நல்லா பொண்ணுங்களே இல்லையே லைவ்ல. முகிலும் எஸ்கேப் ஆயிட்டாங்க போல. எஸ்கே ப்ரோ தூங்க போயிட்டாங்க. எம்கே ப்ரோ, எஸ்கே ப்ரோவும் ஸ்ரீ ப்ரோவும் தான் இருக்கீங்க. எஸ்கே ப்ரோ அப்ப தூத்துக்குடியிலேயே ஸ்டே பண்ணிட்டீங்களோ வேலை விஷயமா?
அக்கா ஒரு மனம் இருந்தால் குடித்தது விடலாம். அவளை மறப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் அவளை மறந்து விடலாம். இது என்ன எஸ்கே ப்ரோ பஞ்சா? வசந்த மாளிகை டைலாக் மாதிரி இருக்குது எஸ்கே ப்ரோ. ஆமாக்கா சரி, தூக்கம் வருது பாய். Okay okay Sri bro. போயிட்டுல வர முடியாதுல்ல, எல்லாரும் போயிட்டாங்க அதானே எஸ்கே ப்ரோ. ஆளே இல்லாமல் யாருக்குக்கா டீ அத்தை? இப்போ கட் பண்ணிடலாமா எஸ்கே ப்ரோ? எப்போ ஊருக்கு போவீங்க? இருங்க. ஓகே ஓகே இருக்கிறேன் எஸ்கே ப்ரோ. சொல்லுங்கள் எஸ்கே ப்ரோ, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க, சொல்லுங்கள். நல்லா பேசுங்க எஸ்கே ப்ரோ. நல்ல பொண்ணு ஏதாச்சும் வருதுன்னா பார்ப்போம். <laughs> இந்நேரம் வர வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. இந்த டைமில் அதுவும் சுத்தம் வராது எஸ்கே ப்ரோ.